செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஏற்று. ஆம் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி மகிமைப்படுத்துவதற்காக இந்த அதிகாலையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் கூடியிருக்கின்றோம். நீரே ஆண்டவரே எங்களுக்கு கருணையின் தேவனாக இருந்து எங்களுக்கு இந்த நாளை தந்திருக்கின்றரே. உமக்கு கோடான கோடி நன்றிகள் செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பை சுவைத்து பார்ப்பதற்காக இந்த அதிகாலையிலே எங்களுடைய ஒவ்வொரு ஆண்டவரே தேவைகள் நீ சந்தித்து எங்களை வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய ஆண்டவரே இந்த பணிக்காக நன்றி செலுத்துகின்றோம். நீர் அவர்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய நற்செய்தி ஆண்டவரை கடை எல்லை வரைக்கும் பறைசாற்றுவதற்காக நீர் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு நபருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரும் பல விதங்களில் தகப்பனே உம்முடைய நற்செய்தியை பறைசாற்றி உம்முடைய அன்பை ஆண்டவரை மற்றவர்களுக்கு ஆண்டவரை எடுத்துரைக்கின்ற பணியை செய்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தேர்ந்தெடுத்து ஆண்டவரே அவர்களுக்கு நீர் ஆண்டவரே உம்முடைய ஆற்றலையும் அறிவையும் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் விட்டு சென்ற இந்த இறை ஆட்சியை நாங்கள் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியோடு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆண்டவரே எடுத்துரைப்பதற்கு நீர் எங்களுக்கு பலனை தாரும் தகப்பனே. உம்முடைய ஆற்றலின்றி நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாத தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய ஆற்றலை கொண்டு நாங்கள் ஆண்டவரே நாங்கள் எதுவும் செய்ய முடியாது தகப்பனே. நீர் எங்களுக்கு துணையாக இருக்கும்போது உம்முடைய செம்மையான பாதையில் நாங்கள் நடக்கும் போது தகப்பனே எந்த தீங்கும் எங்களை அணுகாது தகப்பனே. ஆம் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கிறீரே, சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது என்று எங்களுக்கு ஆண்டவரே வாக்குத்தத்தத்தின் மூலம் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் எங்களை ஆண்டவரே நீரை பயன்படுத்துகின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா நான் ஆண்டவரே, நான் எந்த ஒரு செயலை நாங்கள் செய்தாலும் தகப்பனே கடவுளுடைய கருணையோடு நாங்கள் செய்யும் போது ஆண்டவரே அது ஆண்டவரே வெற்றிகரமாக நடக்கும் என்பதை ஆண்டவரே நாங்கள் உறுதியோடு நம்புகின்றோம். அந்த நம்பிக்கையை எங்களுக்கு தாரும். அதையே நாங்கள் மற்றவர்களை பறைசாற்றுவதற்கு மடியாக ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்தலும் தகப்பனே. ஆண்டவரே எவ்வேளையிலும் நீர் எங்களோடு சூழ்ந்து எங்களை வழி நடத்தியலும் தகப்பனே. உம்முடைய தூதர்கள் இருப்பார்கள் ஆண்டவரே, உம்முடைய தூதர்களை கொண்டு நீர் எங்களை வழி நடத்துகின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எந்த தீங்கும் எங்களுக்கு நேராதபடிக்கு உமது கேடயத்தாலே தகப்பனே நீர் எங்களை பாதுகாக்கின்றீரே அப்பா. அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு தகப்பனே உம்முடைய தூதர்களை கொண்டு தாங்கி பிடிப்பதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, நற்செய்தி ஆண்டவரை பறைசாற்றுவதற்கு எத்தனை ஆண்டவரே இடர்கள் வந்தாலும் அதை ஆண்டவரே நீர் எடுத்த காரியத்தை ஆண்டவரே நாங்கள் முடிப்பும் வரைக்கும் தகப்பனே ஆண்டவரே நீர் எங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். ஆம் ஆண்டவரே, இன்றைய நாளில் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று தனக்குள்ளே ஆண்டவரே புலம்பி ஆண்டவரே மன நோயினாலும் பல நோய்களினாலும் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஏறெடுத்து பார்த்து தகப்பனே நீரே அவர்களுக்கு ஆறுதலாக இருந்து ஆண்டவரே முற்றிலும் அவர்கள் நோய்களை குணப்படுத்துவீராக. ஆண்டவரே உமது கரத்தால் அவர்களை ஆண்டவரே ஆண்டவரே ரட்சித்தருளும் தகப்பனே. ஆம் ஆண்டவரே தந்தையே, இன்றைய நாளில் இயேசுவே திருமணத்திற்காக ஆண்டவரை தயார் செய்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து ஆண்டவரே திருமணத்திற்குரிய ஆண்டவரே காரியங்களை ஆண்டவரே குறித்து அவர்கள் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் திருச்ச திருச்சட்டத்தின் ஆண்டவரே ஒழுங்குகளை கடைபிடிக்கும்படியாக செய்தருளும் அப்பா. ஆண்டவரே பல நேரங்களில் தகப்பனே ஆண்டவரே அருள் சாதனங்களை ஆண்டவரே உதாசீனப்படுத்தி தகப்பனே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆண்டவரே இந்த இந்த உலகத்திலே தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களையும் ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே சிந்திக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றி அருளும் தகப்பனே. ஏதோ வாழ்ந்தோம் என்று இருக்காமல் ஆண்டவரே இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையை நீர் எங்களுக்கு ஆண்டவரே நடத்துவதற்கு நீர் எங்களுக்கு அறிவை தந்திருக்கின்றீரே. அந்த அறிவை நாங்கள் பயன்படுத்துவதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நீர் ஆண்டவரே உமது தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் ஆண்டவரே எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. இப்படியாக இயேசுவே கல்லூரி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் அவர்கள் முயற்சி எடுக்கின்ற விதத்தில் தகப்பனே நீரே கூடவே இருந்து அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரை வெற்றிகரமாக நடப்பதற்கு நீர் உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே ஆண்டவரே இன்றைய நாளில் ஆண்டவரை பிறந்த நாள் கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை ஆண்டவரை சிறப்பிக்கின்றவர்கள் மற்றும் பல நல்ல காரியங்கள் நடைபெறுகின்ற குடும்பங்களுக்கு நீரே தலைவராக இருந்து எல்லா விதத்திலும் பாதுகாப்பாக நடக்கும்படியாக நீர் உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே வீடு கட்டுவதற்காக ஜெபம் செய்கின்றவர்களை ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே வெளிநாடு செல்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுடைய காரியங்கள் ஆண்டவரை எல்லாம் நடைபெறுவதற்காக உதவி செய்தருளும் அப்பா. ஆண்டவரே தொழில் வளங்கள் இல்லாமல் தகப்பனை அவதிப்படுகின்ற குடும்பங்களை ஆசீர்வதித்து ஆண்டவரே அவர்களுக்கு ஆண்டவரே தொழில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். அப்படியாக இயேசுவே பல விதங்களில் தகப்பனே அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஏறெடுத்து பார்த்து அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.